ஏமா ஜானகி, அவன் பாட்டுக்கு ரீல் கணத்துல முத்தம் கொடுத்துட்டாலே இதை அவன் பார்த்து பிரச்சனை பண்ணிட்டா?
ஆ ஆ ஓ
ஆ பார்த்தா சரி சரி, கண்டுக்காத.
ஆமாண்ணே, நம்மள தான் பாக்குறான்.
என்னடா முத்தகத்தன்னு பேசிட்டு இருக்காங்க?
அண்ணி ரிஹர்சல் தானே பார்த்துச்சு. டேக்கில் நீ தானே முத்தம் கொடுக்கணும், வேற ஒன்றும் இல்லைனே.
வேற ஒன்றும் இல்லைல்ல?
போனே. Producer sir, producer sir, ரெண்டு செட்டு சப்பாத்தி நாலு பிளேட் பிரியாணி வாங்கணும், காசு கொடுங்க.
என்னடா யூனிட்டுக்கே நீ ஏன் கேட்குற? உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
எங்க ரெண்டு பேத்துக்கு தான் சார்.
உங்க ரெண்டு பேருக்குமா? இங்க வாடா.
ம்,
இப்படி குறைச்சு அப்படின்டா உள்ள உடம்பு கரைய போயிடும். அதனால இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சாப்பிடு, அப்பதான் உடம்புக்கு என்ன.
கண்ணு வைக்காங்க சார். குளிச்சு முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து காசு கொடுங்க.
காப்பாத்துக்க, முடியலடா.
இவ்வளவு வருஷம் கழிச்சு இவர் ஏன் தண்ணிக்குள்ள தவழ்ந்து பழகிட்டு இருக்காரு?
ஆமா, ஐயோ,
ஏனே அவன் அங்க சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீங்க வந்து ஜாலியா குளிச்சுக்கிட்டு இருக்க.
எவன்டா ஜாலியா குளிச்சது? அந்த தடிமாட்டு பையன் உள்ள தள்ளி விட்டு போயிட்டான். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்க உட்காந்து பல்ல காட்டிருக்க பல்ல காட்டிருக்க.
என்ன சொல்றீங்க?
கையை குடுறா, தூக்குறா,
தள்ளி விட்டு போயிட்டானா? சொல்லவே இல்லை. வானே பார்த்து பார்த்து நீ பார்த்துனே பையன் பையனை வலிக்கிற போதுனே பார்த்து வானே.
தூக்கு. இந்த பாருப்பா, நான் ஏதோ டென்ஷன்ல உன்னை அடிச்சிருப்பேன், திட்டியிருப்பேன். ஏன் ஸ்பெஷல் டீ கேட்டதுக்கு சாதா டீ கூட வாங்கி கொடுத்துருப்பேன். இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இங்க நடந்த விஷயங்கள்லாம் வெளியில சொல்லிடாத, என் வாழ்க்கையில அசிங்கமாயிரும். ஆ சொல்ல மாட்டியே?
உங்க ஸ்டைல சொல்லணும்னா அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர். கோபப்படாதனே, வானே வானே.
இந்த நேரத்தை யாரு? என்ன விளையம்மா? டிவி ரிப்பேரா? ஆமா ஆமா, வேற ரொம்ப முக்கியம் இல்லையா? சீரியல பார்த்து பார்த்து தானே என் குடும்பத்தை கெடுத்த நீ. ஒரு நாள் சீரியல் பார்க்கலன்னா நீ உயிரோட இருக்க முடியும்? நான் என்ன டென்ஷன் இருக்கேன் இப்ப வந்து பார்க்கணும். வை போனேன் சவத்து பேவுல.
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கடையோட முதலாளியை கொஞ்சம் பார்க்க முடியுமா?
அந்த கடிச்சு துப்புறோம்னா கன்னியாகுமரி கடை விடுவாமா. என்னைய பார்த்தா உனக்கு ஓனர் மாதிரி தெரியலையா?
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களாடா? அவர் தான் ஓனர் தான், கேட்க மாட்டேங்கிறீங்க. அண்ணாச்சி, இவங்க தான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நாங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்க போறோம். நான் தான் இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்.
தாராளமா எடுங்க, இப்ப யாரு வேண்டாமுங்க.
அண்ணாச்சி, இந்த கடையை பார்த்தவன் எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு.
சரி சரி.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கடையில ஒரு சீனா ஷூட் பண்ணணும்னு எங்க டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்றாரு.
ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ ஆ
இந்த சிவகாசி ஊர்ல பெரிய கடை என் கடை தான். ரொம்ப ராசியான கடை. இங்க வந்து படம் எடுத்திய கண்டிப்பா படம் நூறு நாள் ஓடுண்டா.
ஆ ஆ
இன்னொரு சினிமா இந்த ஊர்ல tamil padam நாலஞ்சு எடுத்தான், தெலுங்கு படம் எடுத்தான், ஹிந்தியில பாபின்னு படம் எடுத்தான்ல, அந்த சாங்க இங்கதான் எடுத்தாங்க.
அப்படியா?
எப்படி எடுத்தாங்க தெரியுமா? மேரே சப்பு நோக்கே ராணி கப்பு ஆய கித்து ஜலியா தூர் ஜலியா ஓ ஜலியா done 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 done. ஆமா, இந்த படம் எத்தனை நாளைக்கு எடுப்பிய?
நாளைக்கு எடுத்துருவோம்.
பகல் பூரா எடுப்பீங்களா?
இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே தான் ஷூட் பண்ணுவோம்.
அப்போ முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க, அப்புறம் படத்தை ஆரம்பிங்க.
என்னடா இது ஐம்பதாயிரம்?
எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் அங்க என்ன ரகசியம் பேச?
அது ஒண்ணு இல்ல, நீங்க கேட்கிற பணம் கொடுக்க நாங்க ரெடி. ஆனா செக்கா தான் கொடுப்போம்.
செக்கா? இல்ல செக்கு பாஸ் ஆகுமா?
என்ன இப்படி கட்டிய? எங்க செக்கமா ஒரு செக்க நீங்க பார்க்கவே முடியாது. இதுல பணம் மட்டும் இருக்காது, பாசமும் இருக்கும்.
அப்ப சரி குடு ஐயா. ஏய் குடு.
ஒரு நிமிஷம் சார்.
அதுக்குள் என்ன ஐயா அவசரம்? இவன் தானே செக்கு தர போறான், நம்ம கடைக்குள்ள இருக்க போறான்.
நம்ம படத்தோட பட்ஜெட்டுக்கு ஐம்பதாயிரம் லொகேஷன் ரொம்ப அதிகண்ணே. வேற கடை பார்க்கலாண்ணே.
லொகேஷன் சூப்பரா இருக்கு, ரீலு மிஸ் பண்ண வேண்டாம்.
ஆமா மணி அண்ணே, கொஞ்சம் பேசி பாருங்களேன்.
எல்லாரும் சேர்ந்து என்ன பேசி பேசாருவோம்.
சரி, உங்களுக்கு லொகேஷன் பிடிச்சு போச்சுல்ல, மிச்சம் நான் பாத்துக்கிறேன் போங்க.
வாங்க வாங்க. செக் கொடுங்களா?
ஆமா
குடு குடு கொடுங்க. செக்கு பாஸ் ஆகும்ல?
கண்டிப்பா.
ஒரு நிமிஷம், ஷூட்டிங் பண்ண போறதா சொன்னல, என்ன படம் எடுக்க போறிய?
படம் எடுக்க போறோம்.
எப்பா நீங்க படம் எடுக்க போறேன்னு தெரியும், அந்த படத்து பேர் என்ன?
படம் எடுக்க போறோம்.
அட என்னப்பா நீ, இவனுக்கு எப்படி சொன்னா இவனுக்கு விளங்க வைக்கும்? இப்போ தியேட்டருக்கு படம் பார்க்க போறோம்.
ஆமா.
அஜித் படம்னா வாலின்னு பேர் வரும்ல, இப்ப விஜய் படம் பார்க்க போறோம், அங்க குஷின்னு பேர் வரும்ல, அப்படி உன் படம் பேர் என்ன கேட்கேன்.
அதான் படம் எடுக்க போறோம்.
மனுஷனா நீ? நான் ஒண்ணு சொன்னா அவனு சொன்னா ஐயா என்ன ஐயா மனுஷன் நீ? இவ்வளவு பெரிய கடைக்கு ஓடணும், அப்புறம் முட்டாளா அறிவிட்டு வரா.
கூல் கூல் கூல். நீங்க கேட்டதுக்கு தெளிவா சொல்றேன். அதாவது எங்க படத்தோட டைட்டில் தான் படம் எடுக்க போறோம்.
அட கோட்டிக்கார பேர, இதை மூளை சொல்லக்கூடாதா?
அதான் சொன்னேன் படம் எடுக்க போறோம் படம் எடுக்க போறோம். நீங்க தான் புரிஞ்சுக்கல.
சரி விடப்பா. ஏய், இந்த படத்து டைட்டில் நல்லா இருக்கு, எழுதி வச்சுக்கோ. இந்த படம் கண்டிப்பா நூறா ஓடும்.
ரொம்ப நன்றி.
நல்ல ஆளா இருக்கானே.
உன் ஃபேஸ் இருக்கே செம்ம ஃபேஸ். ஆனா அந்த ஃபேஸ்ல கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த கண் இங்கிருந்து அங்க போகணும், அங்கிருந்து இங்க வரணும், அப்படியே மறுபடியும் அங்கிருந்து இங்க வரணும்.
என்னவா
டயலாக் சொன்னேன்.
ம், டயலாக் சொல்றதுக்கு டைரக்டர் இருக்காரு, கோ டைரக்டர் நான் இருக்கேன். இங்க என்ன
சும்மா
போ, போய் ஃப்ரேம் வை. போ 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 போ.
அப்புறமா
ஏய் நீ வா.
சிக்கிட்டோமோ?
என்ன
சும்மா டவுட் கேட்டுட்டு இருந்தேன் மேம்.
டவுட்னா டைரக்டர் இல்ல கோ டைரக்டர் கிட்ட கேட்கணும், சரியா?
ம்,
கிளம்பு கிளம்பு.
ஒரு நாற்பது சட்டை, அறுபது பேண்ட். ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டீம் எல்லாம் வந்துட்டாங்க, ஷூட் பண்ணிக்கலாமா?
கடல் மாதிரி கடல் இருக்கு, தாராளமா எடுத்துக்கிடுங்க.
ரொம்ப வாங்கப்பா, அண்ணா சொல்லிட்டாரு.
இருக்கு. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க.
வணக்கம்.
உங்க லவ்வரோட பர்த்டேக்கு ஒரு ஷர்ட் வாங்கி தரீங்க, அதை அவர் போட்டு வந்து காமிக்கணும்னு சொல்றீங்க. அதுக்கு அவர் முடியாதுன்னு சொல்றாரு. மறுபடியும் சொல்றீங்க, அதுக்கு அவர் வேணாம் வீட்டுக்கு போகலாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்றாரு. உடனே நீங்கள் அவர் ஷர்ட்டை பிடிச்சி ட்ரையல் ரூம் கூட்டு போய் கதை மூடிடுறீங்க. The scene.
ம் போகலாம் சார்.
மானிட்டர் போகலாம்ல? மானிட்டர் போகலாமா? ஓகே, கரெக்டாக பண்ணிங்க. ஓகே.
ஏன் டைரக்டர் டென்ஷன் ஆகுறாரு?
இந்த ஷர்ட்டை வச்சுக்கோங்க.
Camera action.
இந்த சட்டை போய் போட்டுட்டு வாங்களேன்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், நாளைக்கு போட்டுக்கலாம்.
ப்ளீஸ் எனக்காக.
வேணாம், சொன்னா கேளு, வீட்டுக்கு போலாம்.
கடெட்.
இவன் ஒருத்தன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்க. அவர் கரெக்டாக தான் பண்றாரு, நீங்க தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணணும். பேசுறதெல்லாம் ஓகே, கூட்டு போறதான் இன்னும் கொஞ்சம் ரொமான்ஸாக இருக்கணும். ஒருத்தர் ட்ரை பண்ணலாமா? பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க பாருங்க, நீங்க பண்ணுங்க.
இந்த ஷர்ட்டை போட்டு வாங்கல, பார்க்கலாம்.
கரெக்டாக தான் இருக்கும், நாளைக்கு போட்டுக்கலாம்.
ப்ளீஸ் எனக்காக.
சொன்னா கேளு, வா கிளம்பலாம்.
பக்கி ஏதோ கேள்வி கேட்க வருதே. ம்
என்னங்க ரெண்டு பேரும் வெளியிலே வரல?
இப்போ என்ன அவசரம்? போன வேலை முடிஞ்சா வரப்போறாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ரிஹர்சல் முடிஞ்சா வரப்போறாங்கன்னு சொன்னேன்.
வந்துருவாங்கல்ல?
ஆ வந்துருவாங்க வந்துருவாங்க.
அண்ணே ஒரு நிமிஷம் வாங்க.
என்னடா?
இங்க வாங்கண்ணே.
என்னடா?
ஏனே பதற? டைரக்டர் ரிஹர்சல் மட்டும் தானே பாப்பாரு, டேக்கில் நீ தானே பண்ணணும்.
ரிஹர்சல் எதுவும் நடந்துராதே.
ஒன்றும் நடக்காதுண்ணே, நிம்மதியா இருந்தே. போனே போனே.
சரிடா சரிடா.
அண்ணாச்சி ரொம்ப சந்தோஷம், ஷூட்டிங் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. நாங்க அடுத்த லொகேஷன் போகணும், வரட்டுங்களா? ரொம்ப நன்றி. சீக்கிரம் வர சொல்லு.
ரொம்ப thanks.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். தம்பி, நூறா நாள் ஃபங்க்ஷனுக்கு நீ கூப்பிட விட்டுறாத.
Okay sir.
ஏய் எல்லாரும் போயாச்சு, நீ கேமரா முக்கியமான ஆள், நீயா போல?
ஏமாளாளி, எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் கொடுத்த செக் பாஸ் ஆயிடுச்சா?
அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அது பாஸ் ஆகவே தானே நான் ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னேன்.
அதுக்கு இல்ல முதலாளி, நூறு ரூபா பிரியாணி கேட்டா ஐம்பது ரூபா பிரியாணி வாங்கி கொடுப்பாரு. ஸ்பெஷல் டீ கேட்டா ஏன் சாதா டீல உங்க தொண்டுல இறங்காதோ அப்படிம்பாரு. அவர் எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செக் கொடுத்தாருன்னா?
ஏண்டா எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் கூட இருக்காரு, அவரை நீ நம்பலையா?
கூடவே இருக்கிறதுனாலதான் முதலாளி சந்தேகம்.
ஆக நம்பலன்னு சொல்லு.
நம்பலன்னு இல்ல முதலாளி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்? நீயே செக்க பாரு.
என்னது செக்கா? செக்குன்னா பேங்க்ல போடணும், இவர் எதுக்கு கவர்ல போட்டு வச்சிருக்காரு? தயவு செய்து பின்புறம் பார்க்கவும். செக்ல என்ன பின்னாடி? மரியாதைக்குரிய ஐயா, எனது முதலாளி வீட்டை அடமானம் வைத்துத்தான் இந்த படத்தை எடுக்கிறார். நீங்கள் நினைக்கும் அளவிற்கு நாங்கள் பெரிய சினிமா நிறுவனம் இல்லை. எல்லோருமே சம்பளம் வாங்காமல் வேலை செய்கிறோம். உங்கள் கடையில் படப்பிடிப்பை நடத்த இலவசமாக அனுமதித்தால் காலம் முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். நாங்கள் கஷ்டப்படுகிற குடும்பத்தை சேர்ந்தவர்கள். உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இதுல டிராயிங் வேறையா? இப்படிக்கு மணி. என்ன முதலாளி குலுங்குறாரு?
ஐயா, என் வாழ்க்கையில எத்தனையோ செக்க பார்த்துருக்கேன்டா, ஆனா இப்படி ஒரு செக்கரை பார்க்கவே இல்லடா.
சாரு ஃபீல் ஆயிட்டாப்ல.
நான் பத்தாவது படிக்கும் போது பரீட்சை எழுத போறேன். பரீட்சை எழுத போறேன், ஒரு கொஸ்டினுக்கு பதில் தெரியாது. உடனே என் வாத்தியாருக்கு ஒரு கடிதம் எழுதுனேன். அன்புள்ள இந்த பேப்பர் திருத்தும் வாத்தியாருக்கு, உங்கள் கீழ்ப்படியுள்ள மாணவன் மாடசாமி எழுதுவது.
ம் ம்
நான் ரொம்ப கஷ்டப்படுதேன்.
ம்
எங்க அம்மா படுத்து படிக்க கிடக்கா, என் தங்கச்சிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ம் ம்
நீ என்னைய பாஸ் ஆக்கலன்னு சொன்னா என் குடும்பம் சிக்கல்ல மாட்டி சின்ன பின்னமாயிரும். அதனால உங்க காலில் விழுந்து கேட்க, எப்படியா தயவு பண்ணி நீ பாஸ் ஆகிருக்கேன்னு. அவர் என்னைய பாஸ் ஆக்கிட்டாரு. அப்படி பாஸ் ஆக்க போய் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கடைக்கு முதலாளியா இருக்கேன். அந்த வாத்தியார் எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதானே நீங்க நல்லா இருப்பியா? இல்ல மாடல மேப்ப நீங்க நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும்.
ம் ரொம்ப thanks முதலாளி.
ஐயா, என்ன செக்கு கொண்டு போற? கொண்டா,
இந்தாங்க முதலாளி, வர்றேன். முதலாளி ரொம்ப ஃபீல் ஆயிட்டாப்லையே.
நல்லா இருக்கணும்.
உள்ள என்னதான் பண்றான் அவ்வளவு நேரம்? ஏப்பா ரிமாண்டு, இவ்வளவு நேரம் வெயிட் பண்ற, உள்ள என்னப்பா பண்ண?
அதை விடுங்கண்ணே, எப்படி உங்களால மட்டும் இப்படி முடியுது?
ஆ என்னப்பா சொல்ற?
நீங்க கொடுத்த செக்க இப்பதான் பார்த்தேன்.
ஆ எப்படி
என்ன நொப்படி, அதை நான் கேட்கணும் எப்படின்னு.
ரிமாண்டு?
ம் ம்
நம்ம ஆளுங்க பகைக்கு முன்னாடி தான் அப்படியே எரிமலையா குமுறுவாங்க. ஆனா பாசத்துக்கு முன்னாடி பனிமலையா உருவாங்க.
ம் ம் ம்
இதைத்தான் கையாண்ட. இப்ப புரியுதா உனக்கு?
நல்லாவே புரியுதுனே
சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாதே, அடுத்த லொகேஷன் போவோம் வா.
அண்ணே. அதுக்கு பணம்
அவரு கொடுத்த மாதிரியே நிறைய செக் ஏற்கனவே வச்சிருக்கேன்.
கில்லாடின்னு நீங்க.
சரி வாங்க போலாம்.
நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சூப்பர்.
வேலை பாருங்கம்மா விவரமா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நாங்க ஒரு படம் எடுக்க போறோம்.
ம் ஆ
இந்த இடமெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. இதுல ஒரு சீன் ஷூட் பண்ணிக்கலாமா?
படம் நல்லா எடுத்துக்கோங்க. பணம் எவ்வளவு தருவீங்க?
நம்ம செக் கொடுக்குறேன்.
அட செக்கெல்லாம் வேணாம், சும்மா எடுத்துட்டு போங்க.
நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நன்றி. டேய், அம்மாவே சொல்லிட்டாங்க, வாங்கி சீக்கிரம் எடுத்துட்டு போயிடலாம்.
இங்க வை,
ஆ அங்கதானே?
இதான் ஸ்டேஜ்.
ரைட் எடுத்து ஸ்டேஜுக்கு சென்டரா போடுங்க.
டேய் வா இங்க, இதே இங்க கிடக்கு.
வணக்கம் எக்ஸிக்யூட்டிவ்.
பணத்தோட அறமதியா தெரியுங்க, எடுத்துட்டு போடா.
நம்ம சார் பலூன் எங்க வைக்க?
விளையாட்டு பசங்க. என் மண்டையில விட்டு போடா, போடா, எங்கேயா விட்டுறா போடா. காலைல வந்ததுல இருந்து என் உயிரை வாங்குறாங்க. பட்ஜெட்ல படம் பண்ற பாடு. சார் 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 உங்களை தான். போடா போ. கேமராமேன் வச்சிருக்க அசிஸ்டன்ட் பாரு, ஆ கூட கடிக்க வரான் பாய்ப்பு. வணக்கங்க. வணக்கம் ஷூட்டிங்காக வீடெல்லாம் கொடுத்து உதவி இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வணக்கம். வணக்கம். பத்தியிலா எங்க மகளும் மருமகனும் நடிக்கிறாங்க. அப்ப நாங்க இது கூட செய்யலைன்னா பிறகு என்ன இருக்கு? போய் நீங்க உங்க வேலையை பாருங்க.
ரொம்ப சந்தோஷங்க. திரும்பவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
ஏன்
இப்பதான் சொன்னீங்களே?
அதாவது முதல் சொன்ன நன்றி நீங்க ஷூட்டிங்க்கு வீடு கொடுத்தீங்களே அதுக்காக. இப்ப நான் சொன்ன நன்றி இனிமே நீங்க செய்ய போற உதவிக்காக.
ஒன்னும் புரியவில்லையே.
புரியவில்லையா? அதாவதுங்க, இப்ப ஹீரோ ஹீரோனிக்கு அப்பா அம்மா ஆர்டிஸ்ட் பண்ணா அது வேற செலவாகும். நாங்களும் பட்ஜெட்ல படம் எடுத்துட்டு இருக்கோம். செலவு எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கணும்ல. அதனால நீங்க எப்படியோ வேடிக்கை வருஷமா நிக்க போறீங்க, அப்படியே காசு மாத்திட்டு வந்து நின்னீங்கன்னா மீதியை நாங்க பாத்துக்குவோம்.
நல்லா தான் இருக்கு.
சரி மாத்திருவோம். ம் மாறாதா நம்மளும் நடிச்சிருவோம் இன்னைக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
சரிதானே?
ம் சரி.
ஏவா ஜானகி, நீ பாட்டு போன் பேசிட்டு இருக்க வேலையை விட்டு.
அண்ணே, ஐரா நடிக்க சொல்லியிருந்தவர் இப்ப கால் பண்ணி வர முடியாதுன்னு சொல்றாரு. ரீலுக்கு வேற தெரிஞ்சா டென்ஷன் ஆயிடுவான். என்னென்ன பண்றது?